மெய்வழிச்சாலை ஆண்டவர்களின் திருவடி பணிந்து வணக்கம் நடைபெறும்.
சமரசவேதநாதாவே.
தெய்வ வாக்கியம் எடுங்க. வாக்கியம் வாக்கியம் எடுங்க. தெய்வ வாக்கியம் எடு. ஒன்று வந்துருச்சா? தெய்வ வாக்கியம் வெளிநடா.
ஆண்டவர்கள் வாக்கியம் வீணா.
ஜாதிகளின் கர்த்தாவே.
வரவேற்புரையாளர் சாலை டாக்டர் சாலை செல்வராஜ் அவர்கள்.
ம், ம், ம்.
ஆத்தாளாய் வந்தனுக்கு அமுதமூட்டி அனைத்தடிமை கொண்ட எங்கள் அம்மா அம்மா கூத்தாடே உலகமெல்லாம் மீது வீச கூட்டிவிட்ட பெருங்கருணை மலையே ஆக்கி நீத்தாடே உம்மலத்தின் குவடதெல்லாம் பேத்தழுக முகம் பார்த்து அந்நாள் வந்து மெல்லடியை கொடுத்தாண்ட பேருள் மூர்த்தி.
பிரம்மபிரகாச மெய்வழிச்சாலை ஆண்டவரின் பேர் அருளாலும் பேர் இயக்கத்தாலும் இன்று நாம் நான்காவது ஆண்டு துவக்க விழாவை சீரும் சிறப்புமாக நடத்தி கொண்டிருக்கிறோம். இந்த இனிய நிகழ்வானது இந்த திருமண மண்டபத்தில் பலமுறை நடந்திருக்குது. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா சபைக்கு வந்து பார்த்தீங்கன்னா பொறுப்பாளர்கள் இல்லை, நாமாகவே சேர்ந்து தான் நடத்திக்கிட்டு இருந்தோம். பிற்காலங்களில் சபையில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு விரிவாக்கம் ஏற்பட்டது. ஒரு கடந்த நான்கு ஆண்டுகளுக்கு முன்னால் உடல்நலம் குன்றி நம்முடைய சகோதரி நித்தில தேவி சாலை ஐயப்பனா குடும்பத்தில் வந்து இந்த பகுதி வந்தாங்க. அப்போ மான்மியத்தில் குறிப்பிட்டுள்ளபடி நம்ம தெய்வ மகள் வந்து பார்த்தீங்கன்னா கோவில்பட்டியை தாண்டி, அதாவது நாலாந்தளா என்ன சொல்லக்கூடிய நாலாட்டின் புதூர் வழியாக திருவேங்கடம், சங்கரன் கோவில், சுரண்டை, பாவூர்சத்திரம் நமது பகுதி, அந்த வழியாக குற்றாலம், அந்த வழியாக போய் பார்த்தீங்கன்னா பாபநாசம், அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இடிந்தகரை வரை சென்றுள்ளதாக மான்மியத்தில் குறிப்பிட்டிருக்காங்க. அப்போ இந்த பகுதியில் கண்டிப்பாக யதார்த்த நன்மன மக்கள் இருப்பாங்க அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது நிறைய மக்கள் வந்து பார்த்தீங்கன்னா தெய்வத்தை தேடுறாங்க, அவங்களுக்கு சரியாக வழிகாட்ட ஆள் இல்லை அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா சாலை ஐயப்பனை நான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பொறுப்பை நம்ம எடுத்து செய்யலாம், தெய்வ கைங்கரியம் செய்யலாம் அப்படின்னு சொல்லி நிறையா அவங்க வந்து பார்த்தீங்கன்னா அவங்க குடும்பத்தார் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து இந்த சபையை எப்படியாவது சிறப்பாக நடத்திடுவோம், ஏற்கனவே இந்த பக்கம் நடந்துட்டு இருந்தது, மீண்டும் தொடரணும்னு சொல்லி இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அவங்க முறையா முறையாக இதற்கு மெய்வழி சாலை மெய்வழி சாலை சந்திரராஜன் அண்ணா அவங்க வந்து பார்த்தீங்கன்னா முழு பொறுப்பேற்று நம்ம இணைஞ்சு நடத்துவோம் அப்படின்னு சொல்லி முதல் முதலாக மதுரையிலேருந்து அண்ணா வந்து நம்ம கூட எல்லாம் இணைஞ்சு நடத்துனாங்க. இன்று அதனுடைய பணியாக அதனுடைய சிறப்பாக நான்கு ஆண்டுகளை கடந்து இப்போ நான்காம் ஆண்டு துவக்க விழா, மூன்று ஆண்டுகள் முடிந்து இன்று நான்காம் ஆண்டு துவக்க விழா சீரும் சிறப்புமாக நடைபெற்றது. இந்த இனிய நிகழ்வுக்கு சென்னையிலிருந்து காஞ்சிபுரத்திலிருந்து வந்துள்ள மெய்வழி சீனிவாசன் முதலியார் அண்ணா அவர்களையும், சாலையம்பதியிலிருந்து வந்துள்ள சா மெய்வழி சாலை கா செல்வம் கவுண்டர் அண்ணா அவர்களையும், நமக்கு பொறுப்பாளராக உள்ள சாலை ஐயப்பன் அண்ணா அவர்கள் குடும்பத்தாரையும், சாலை சேசுந்தரம் சாலையம்பதியில் வந்துள்ள சாலை சேசுந்தரம் அண்ணா அவர்களையும், சாலை ராஜா முகமது அண்ணா அவர்களையும், சாலை திருஞான சம்பந்தன் அண்ணா அவர்களையும், இப்போது நமக்கு உற்ற உறுதுணையாக இருந்து மதுரையிலிருந்து வந்து வருகை புரிந்துள்ள மெய்வழிச்சாலை காவேரி அண்ணா அவர்களையும், மெய்வழிச்சாலை கோபாலகிருஷ்ணன் பிள்ளை அவர்களையும், இதை தொடர்ந்து உள்ள மெய்வழிக்குல சந்தையினர்கள் அவர்களையும், யதார்த்த நன்மன மக்கள் அனைவரையும் பாவூர்சத்திரம் வேதம் ஓதும் பாடல் சார்பா வேதம் ஓதும் பாடசாலையின் சார்பாக வரவேற்று மகிழ்கின்றோம். எல்லோருக்கும் நமஸ்காரம்.
சாலை ஐயப்பன் அவர்களே.
என்ன காலம் இறைவன் திருவருள், என்ன காலம் இறைவன் திருவருள், பண்ண காலங்கள் பார்த்த நம் கேட்டிலை. மண்ணு கோளரி மந்திர வாசனை, மனு கோளரி மந்திர வாசனை, எண்ணி நெஞ்சம் களிப்ப தியம்பூவா. எல்லோருக்கும் நமஸ்காரம். என்ன காலம் இறைவன் திருவருள். ஏற்கனவே சகோதரர் சாலை பிரபுராஜா கூறியது போல அகிலவலம் வரும் பருவத்திலே தெய்வம் வந்து பல ஊர்களுடைய நாமங்களை வந்து குறிப்பிட்டு பேசுறாங்க. ஆனால் இந்த தென் மாவட்டத்தில் பார்க்கும்பொழுது குற்றாலம், தக்கலை, இடிந்தகரை, கோட்டப்புலியூர், பாபநாசம், சுரண்டை, நாலந்தலா இதை ரொம்ப முக்கியத்துவம் வாங்கிய பகுதியாக பகுதியாக இருக்குது. கடந்த ரெண்டு மாதத்துக்கு முன்னாடி வந்திருந்த போது குற்றாலத்தில் மேலே செண்பகாதேவி அருவிக்கு போக வேண்டிய ஒரு சூழ்நிலையை தெய்வம் ஏற்படுத்தினாங்க. யதார்த்தமாக அது நாங்கள் அந்த ப்ரோக்ராமே கிடையாது, ஆனால் வந்து அது அமைஞ்சது. அப்போது அந்த செண்பகாதேவி அருவினுடைய அந்த சொனை இருக்கு பாருங்க, அது ரொம்ப ஆழமானது. அதனுடைய சரித்திரமெல்லாம் இருக்கு. அந்த எல்லையில தெய்வம் வந்து பாட்டையவரை நோக்கி ஆத்தாளாய் வந்தனுக்கு அந்த பாடலை அப்பதான் பாடினாங்கன்ற சரித்திரம் நமக்கு தெரியப்பட்டது.
இது ஒரு புறம் இருக்க, இந்த சபை உருவான விதம் அது ஒரு நெடுங்கதையா இருக்கு. ஆனா என்ன காலம் இறைவன் திருவருள் என்பதற்கு இணங்க ஏதோ அவர்களுடைய உந்ததினாலே, அவர்கள் கொடுத்த அந்த ஊக்கத்தினாலே நீங்க போய் நடத்துங்க அப்படின்னு நாம உத்தரவிட்டதாக தான் நாம எடுத்துக்கிறோம். ஏன் அப்படின்னா முடியாது, சபை நடத்துற அளவுக்கு சக்தியோ திராணியோ தகுதியோ நம்ம இடத்துல இல்லை. ஆனா இதனை இவன் செய்வன் என்றாய்ந்து அதனை அவன் கண் விடல் என்ற வள்ளுவர் பெருந்தகையின் வாக்கிற்கிணங்க இந்த பகுதியில அடியேனை அனுப்பிச்சாங்க தெய்வம். வந்து சில இதெல்லாம் பார்க்கும்பொழுது சில மாற்றமான செயல் நடைமுறைகள் இருந்தது. அதுல எனக்கு வந்து உள்ளுக்குள்ள ஒரு உந்துதல் ஏற்படுத்தினாங்க. இதை பார்த்துட்டு விடக்கூடாது. ஏன் அப்படின்னா பல மக்கள் வந்து வழிகெடுக்கப்படுறாங்க. மெய்வழிங்கிற போர்வையில மாற்றமான போதனைகள் செய்யப்பட்டு அதன்படி நடக்க ஆரம்பிக்கிறாங்க. கடைசியில அடைய போகிற பலன் என்னன்னு பார்த்தாக்கா பூஜ்ஜியம்தான். அப்ப தெய்வம் என்ன உத்தரவு பண்றாங்கன்னா, இதை சீர்படுத்து. அவங்க தான் செய்கிறாங்க, நம்ம ஒன்றும் பண்ண முடியாது. ஏனெனில் அவர்களே திருந்தி திரும்ப வேண்டியவர்களாக இருக்கின்றார்கள் என்ற நிலையில தான் நாம இருக்கிறோம். இருந்தாலும் அவர்களுடைய கையாயுதமாக நிற்கும் போது அவங்க கொடுக்குற அந்த பலத்தினால இந்த செயலை செய்ய முடியும். அப்படிங்கிற வகையில கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு டிசம்பர் மாதம் இயேசுநாதர் பிறந்த அவதாரம் பண்ண அதே நாளில் இந்த பாவூர் சத்திரத்தில் மெய்மத மெய்வழி மெய்மத வேதமோதும் பாடசாலையானது மீண்டும் புத்துயிர் பெற்றது. அதற்கு உறுதுணையாக இருந்து மதுரை சபையினுடைய பொறுப்பாளர் மெய்வழி சந்திரராஜன் நாடார் அண்ணா அவர்களும் மெய்வழிச்சாலை காவியன் அண்ணா அவர்களும் பக்கபலமாக இருந்து ஒவ்வொரு மாதமும் கூடவே வந்து இந்த சபையை சீரும் சிறப்புமாக கொண்டு வந்தாங்க. தெய்வத்தினுடைய அருளினாலே இன்றைய தினம் நான்காவது ஆண்டு துவக்க விழா நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது, ஆரம்பமாயிருக்கிறது. மேலும் மெய்வழிச்சாலையிலிருந்து அண்ணாங்க முத்திப்பேறு ஆற்ற வந்திருக்காங்க. இந்த தருணத்திலே ஒவ்வொருத்தராக பேர் சொன்னார், சொல்ல முடியாது, அதனால நேரம் பத்தாது. ஆகையினால இந்த நான்காவது ஆண்டு துவக்க விழாவிற்கு வருகை புரிந்துள்ள அனைத்து மெய்வழிக்குல மக்கள் அனைவரையும் பாவூர் சத்திரம் மெய்மத வேதம் ஓதும் பாடசாலையின் சார்பாக வருக வருகவென்று வரவேற்று மேலும் நம் நிகழ்ச்சியினை தொடர்வோமா தொடர்வோமாக. அனைவருக்கும் நமஸ்காரம்.